வணக்கம். கர்நாடக சங்கீதத்தில் தாய் ராகங்கள் பற்றி பார்த்துள்ளோம், பார்த்து வருகின்றோம். இன்று நான்காவது சக்கரமாகிய வேத சக்கரத்தின் ராகங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். ஏற்கனவே இரண்டு ராகங்கள் பார்க்கப்பட்டு இப்போது மூன்றாவது ராகமாக, அதாவது மொத்தத்தில் இருபத்தோராவது எண்ணிக்கையில் வரக்கூடிய ராகமான கீரவாணி பற்றி பார்க்க போகின்றோம். இந்த கீரவாணி ராகத்தின் ஸ்வரஸ்தானங்கள் ஒன்று, மூன்று, நான்கு, ஆறு, எட்டு, ஒன்பது, பனிரெண்டு, ஒன்று. இதனுடைய ஸ்வரங்கள் ஷட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், சாதாரண காந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சுத்த தைவதம், காகலி நிஷாதம், மேல் ஷட்ஜம் என வருகிறது. இதுவும் மிகவும் பிரபலமான ஒரு ராகம். இதனில் அநேக பாடல்கள் ஆரம்ப காலம் தொட்டு அநேக பாடல்கள் வந்துள்ளன. முக்கியமாக எல்லோருக்கும் விமர்சையாக தெரியக்கூடியது விநாயகர் பற்றிய விநாயகனே வினை தீர்ப்பவனே போன்ற பாடல் இந்த ராகத்தில் அமையப்பெற்றதாகும். இதனுடைய ஸ்வரங்களை பார்க்கும்போது ச நி த ப ம க ரி ச சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச. இந்த ராகத்தின் ஸ்வரங்கள் மிக இனிமையாக இருக்கக்கூடியனவாக உள்ளன. உதாரணமாக இதனுடைய ராகத்தை நாம் ஸ்வரங்களை வைத்து பாடலின் பெயரில் அழைத்து பார்ப்போமெனில் கீரவாணி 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 என எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். உதாரணமாக இந்த பாடல்கள் விநாயகர் பாடல். இந்த பாடலை பின்தொடரலாம். அதே போல் பழைய பாடல் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் இசையில் கற்பகம் படத்தில் இந்த பாடல், அதுபோல் பாண்டி திரைப்படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் வெளிவந்த பாடல் மல்லியே சின்ன முல்லையே போன்ற பாடல்.
இவ்வாறு இனிமையான பாடல்கள் இந்த ராகத்தில் வரக்கூடியன உள்ளன. அநேகமான பாடல்கள் உள்ளன. ஆனால் பெரும்பாலான விமர்சன பாடல்களை விரிவாக பார்க்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய எபிசோடுகளில் இது பற்றி பார்ப்போம். நன்றி.